போறேன்.
நான் தெரியுமா?
என்ன
இந்த பாரத நடவாமல்
பாரதம் நடவாமல்.
என்ன பண்ண போற? பாரத்தை
பாரதத்தை நடத்த போகிறேன்.
உன்னால முடியுமா? பாரதத்தை நீ என்ன பண்ணுவ?
என்னால முடியாத எனக்குதா நடத்த போறேன்.
சரி, பாரத்தை நீ என்ன பண்ணுவ? நான் பாரத்தை நிறுத்த போறேன்.
ஏய், வாய் இருக்குது, வெந்ததை துண்டுட்டு வந்ததெல்லாம் உலகிறது கிடையாது. என்ன புழுவுனாலும் பொருந்த புழுவணும்.
சரி, எப்படி?
நீ சொல்றது இல்ல சாத்தியப்படுற மாதிரி இருக்குது.
ஆமா, ஏய் அஜித, சத்தியமா இப்ப இந்த பாரத்தை நிறுத்துவேன் நான்.
எம்மா செலவு பண்றாங்க, எத்தனை தம்பி வச்சு அடிக்கிறாங்க.
உண்மையாலுமே இந்த பாரத்தை நிறுத்துவேன்.
பாரத் நிறுத்துவா.
ஆமா
பா ஆ ஆ பாரு பாரதம் பாரு, பாரதம் நடத்த போறாங்களா?
ஆமா,
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து போட போறாங்க. எல்லாம் போயிட்டு போறீங்க, இருந்து சாப்பிட்டு போங்க. உங்களை நம்பிதான் நிறைய செஞ்சு வச்சுக்கிறோம்.
இந்த பாரத்தை நிறுத்துவேன், நிறுத்துவேன், நிறுத்துவேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்து போங்க, இல்ல இருந்து சாப்பிட்டு.
நிறுத்துவ நிறுத்துவ நெஞ்ச தட்டி காட்டுறிய, எந்த விதத்துல நீ நிறுத்துவ?
ஆமா, அத காரணமாக வந்தேன். அந்த கண்ணனே பட்டம் இந்த கலியுகம் பாண்டவர் கௌரவர் என்று நீ ஏற்படுத்தி இந்த நூத்தி அஞ்சு பேருக்கு சண்டையை மூட்ட போற சொல்லி இந்த பாண்டவருக்கும் இல்லாமல் அந்த கௌரவருக்கும் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் பொதுவான ஆள் ஒரு ஆள் இருக்கிறான். நான் தனியா பேசிக்கணுமா? எங்களுக்கெல்லாம் பொதுவான ஆள் ஒரு ஆள் இருக்கிறான்.
ஆ யாரு?
அவன் யார் தெரியுமா? அங்குதியா சாதிபதி கர்ணன்.
ஓ கர்ணன்.
அந்த கர்ணனை கொண்டு வந்து கர்ணா நாட்டை பட்டம் சூட்டலாம் அப்படின்னு அவனுக்கு பட்டம் சூட்டிட்டுன்னா அந்த கர்ணன் நாட்டை ஆண்டானா பாரதம் நின்று.
ஆ ஆமா ஆமா அதானே.
என்ன மாதவா, கர்ணன் யாருன்னு எனக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும் நான் நினைச்சுக்கிறேன்.
ஆ
அந்த கர்ணன் யாருன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
எங்கேயோ போய் நோண்டி இருக்குது.
இல்ல எனக்கு தெரியும், நீ எங்கேயாவது படுத்து நின்று குடிச்சிட்டு பேனாத்திங்க வந்திருப்ப தூக்கத்துல, அவர் கேட்டு வந்து சொல்றாரு.
என்ன சரி, கர்ணனுக்கு பட்டம் கொடுத்துட்டா பாரதம் நின்னுடு நீ சொல்றியா?
சரி, உண்மையாலுமே கர்ணன் மட்டும் உக்காந்து இந்த நாட்டை பட்டம் ஏத்துட்டான்.
அந்த ஏய், வயசுல என்னை விட சின்ன பையன் நீ, உனக்கு ஏமா நெஞ்சு ஆங்காரம் இருக்கும்போது உலகத்துக்கு மகாதேவன் நானு.
சரி, ஏ வயசுல ஏய்
எனக்கு எம்மாத்திரம் இருக்கும், எனக்கு எம்மாத்திரம் இருக்கும் சொல்றா மாதவா.
ஏ அஜித், வயசுல என்னோட பெரிய பையன் உனக்கே இம்மா திமிரு இருந்தா இந்த சின்ன பையன் அம்மா
உதத்து சாமியார் பேட்டியா?
ஏய், கையை தட்டி காட்டுது என்கிட்ட, என்னடா பாத்துக்கிற?
திமிரு இருக்கான்.
ஓ நீ வேணாம், உன் கூட்டு வேணாம் போய.
சிட்டுக்கு போட்டு காட்டுது என்கிட்ட, நீ மாதிரி நிக்கிற கம்முன்னு. ஏடா எங்க சாமி எதிர்க்க போடுற இந்த மாதிரி கேக்குறது இல்ல?
அதுக்கு அவன் மயிர அதுக்கு அவன் மயிர புடுங்க போயா. போனா என்கிட்ட வந்து போட்டு போட்டு
அந்த கர்ணனுக்கு பட்டம் சூட்டிட்டால்
அவனை கொல்றதுக்கு நான் ஒரு ஆள் வச்சுக்கிறேன்.
அது அவனை கொல்லுவேன் என்று அத பகட்டுமே இருக்கின்றேன்.
அந்த கர்ணனை கொல்வதற்கு நீ ஒரு ஆள் வச்சுக்கிறேன்னு சொல்றிய, அவனை கொல்ல போறேன் நான்.
ஆமா, யார
நீ சொன்ன பாரு, கர்ணனை கொல்றதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறேன் பாரு.
உனக்கு எந்த ஆளுன்னே தெரியாது, நீ எப்படி கொள்ளுவ?
என் குடும்பத்திலே இருக்கிறான், என் எச்சிபால் குடிச்சவன் அவன், எச்சிபால் நான் குடிச்சவன், அவனை கொண்டா பாசம் நின்றும்.
யார் அவன்? ம், யாரு அது?
என் கூட பிறந்த எங்க அண்ணன் அர்ஜுனன்.
ஓ, தெரிஞ்சிருந்தா இம்மா இருமாப்பா பேசுறாரு நம்ம கிட்ட.
உண்மையுமே
அப்ப அர்ஜுன் கொண்டுட்டா?
பாரத சத்தியம் பண்ணணும். ஏன்னா எங்க அண்ணன் தம்பி அஞ்சு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை.
ஆ
தர்ம செத்துட்டா மீதி நாலு பேர் செத்துடணும்.
ஆ
அந்த சின்னவன் சகாதேவன் செத்துட்டா மேல இருக்கிற நாலு பேர் செத்துடணும்.
ஆ ஆ ஒருவன் செத்துட்டா?
இப்படி எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குது. அப்ப அர்ஜுன் அர்ஜுனன் செத்துட்டா நாங்க நாலு பேர் தன்னை தானே உயிரை விட்டுடுவோம்.
ஆ
நாங்க அஞ்சு பேருமே செத்தா பிறகு நீ யாருக்கு போய் நாடு கேட்க போற?
ம்.
அப்புறம் திரௌபதி கூந்தலை முடிச்சா என்ன, அப்புறம் கூந்தலை முடிக்கலாம் என்ன, அது பூ வச்சா என்ன, பூ வைக்கலாம் என்ன?
ஏய் வர்றது யாருக்கும் வழியில நிக்க போறது இல்ல.
சரி,
இன்னாருக்கு இன்னபடி கடவுள் எழுதி வச்சான அன்னைக்கு அது பிற்பாடு பிரம்மதேவன் எழுதின விதி மாதிரி வராது.
ம், சரி,
அப்படி நீங்க ஒழினா ஒழிதான் போறீங்க.
ஆ,
ஆனா உங்களுக்காக நான் பாடு பாடுறேன் பாரு, என் புத்தி அடிச்சுக்கணும் கல்லி எடுத்து.
சரி, ஏன் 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 சொல்லு சொல்லு.
உங்களுக்காக நான் ஓடியாட்டி இம்மா தூரம் பாதுகாப்பு பண்ண பாரு, உங்களை நினைச்சே பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ,
இன்னைக்கு இதுக்கப்புறம் என் பாப்பாவுக்காகத்தான் என் உயிரே வச்சிருக்க போறேன்.
அப்போ உன் பாப்பாவுக்கு என்ன பண்ண போற நீ போய்?
கூந்தலை முடிக்கணுமே,
நாங்கெல்லாம் வச்சு வாழ்க்கையில கூந்தலை பிரிச்சுட்டோம்.
பின்ன என்ன பண்ணுவீங்க?
நீ நீ என்ன பண்ண போற உன் பாப்பால?
ஒரு பொண்டாட்டி வச்சு குடும்பம் தெரியல, அஞ்சு பேர் உங்க உக்கால ஒரு உங்களாம் எதுக்குடா பொண்டாட்டி?
இப்ப உன் பாப்பாவுக்கு என்ன பண்ண போற போய் நீ?
கூந்தலை முடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நீ எப்ப இந்த வார்த்தை சபையில சொல்லி என் பாப்பால கூந்தலை முடிக்க போறேன் கூந்தலை முடிக்க போறேன்னு சொன்னீங்க, உன் பாப்பால நான் என்ன பண்ண மாட்டேன் தெரியுமா?
ஆ ஆமா, என்ன பண்ணுவ?
அந்த சிவனே சிவனே என்று உன் பாப்பாளுக்கு கூந்தல் ஒண்ணு இருக்கிறதுனால தானே போய் கூந்தலை முடிக்க போறேன் கூந்தலை முடிக்க போறேன் கூந்தலை முடிக்க போறேன்னு சொல்ற.
ஆமா,
இந்த இந்த ஊர்ல டெய்லியுமே ஒபே தாரி ஒரு ஒரு பிளேடு பாட்டு வாங்கி தராங்க.
சரி.
ஒரு பிளேடு ரெண்டு ரூபாய், ரெண்டு ரூபாய் பிளேடு எடுத்து போய் திரௌபதிக்கு மொட்டை அடிச்சுட்டா நீ எந்த கூந்தல் முடிப்ப
ஆ ஆ
அப்ப என்ன பண்ணுவ? அப்ப என்ன பண்ணுவ?
அரைக்கல்யால அடிப்போம், உன்னை அரைக்கல்யால அடிப்பான்.
நீ தூங்கும் போது முழுகையில அடிப்பேன் நான்.
என்னடிய அவன் தான் ஏதாவது சொல்றானா, நீ அவன் கூட சேர்ந்து அப்ப என்ன பண்ணுவன்ற முண்டா.
சொல்லு?
அது எப்பேற்பட்ட கடவுள். அந்த அம்மா அக்னியில பிறந்தவங்க, நெருப்புக்கு சொந்தக்காரி. அந்த அம்மா கொஞ்சம் கிட்ட நெருங்க முடியுமா? முதல்ல அவங்கள தொட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு எந்த அயோக்கிய பையன்டா முன்னுக்கு வருவான்? டேய் டேய், பூமியில இன்னும் கொஞ்ச காலம் வாழற மாதிரி பாருங்கடா.
இந்த இந்த ஊர்ல ஒரு அயோக்கிய, நான் என்ன சொல்றேன், யாரும் வரமாட்டான்.
ஐ அழிஞ்சு போவாதீங்க, இன்னும் கொஞ்ச காலம் வாழணும்.
என்னது அழிஞ்சு
இந்த ஊர்ல இருக்கிற நெம்மேலிக்கு இப்ப பெரிய நெம்மேலி, இந்த ஊர்ல ஒரு அயோக்கிய பையன், பேமானி பையன், திருட்டு பையன், மொல்ல மாதிரி பையன் திரௌபதிக்கு மொட்டை அடிக்கிற ஆள் ஒரு இருக்கிறான்.
ஏய், எங்க இருக்கிறான் காட்டு?
இருக்கிறாரா?
இங்க இருக்கிறான்.
இன்னைக்கு அவன் தலை எடுத்து
யாரு அவன்?
ஏய், இங்க இங்க இருக்கிறான் அந்த ஆள்,
காட்டு. காட்டா.
யாருங்க?
இங்க இருக்கிறான் அந்த ஆள்.
ஏங்க தினூர் யாரு?
இவன் நேரா கொடுக்கணும். நாங்க போய் அப்படியே அங்கே இல்லை, அங்கே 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 இல்லை, இந்த பக்கம் திரும்ப ஏ நாராயண பண்டிதர கூப்பிடு,
நாராயண நாராயண பண்டிதரே, ஏ கோவிந்த
ஏ கோவிந்த பண்டிதர.
ஏய், நான் தான் என் பேர் தான் இது இல்ல.
பண்டிதரே,
ஓ நாராயணன் நீ தானா?
என்ன மொட்டை அடிக்கிற வேலை கொண்டு போய் விட்டுக்கிறாங்க இப்போ.
உன்னை பரேரி வேலையில கொண்டு போய் விட்டுக்கிறான்.
நீ தான் பண்டிதர்.
ஆமா, திருப்பதியில அந்த வேலை தான் செய்யறேன். வந்து வாங்கி கிலோ கணக்குல மயிறு பூரா.
அதனால ஏன் சாமியா? அதனால தான்.
பசங்க.
ஒண்ணு பாதி மொட்டை அடிக்கிறியா?
ஏ திரௌபதி யாருன்னு உனக்கும் தெரியும், அந்த திரௌபதா யாருன்னு எனக்கும் தெரியும். இப்ப கூட மகாபாரத யுத்தம் நடத்தும் போது படுகளத்துல போய் பாண்டவர் சொந்தமா தாலி கட்டணும் பாரு. நாங்க அஞ்சு பேரும் போய் அந்த அம்மா கூந்தல் முடிக்கிறது கிடையாது. நீ ஒரு ஆள் தான் கூந்தல் முடிக்க போற.
முடிக்கிறது கிடையாது. ஆமா.
திரௌபதிக்கு கூந்தலை முடிக்கவும் நீ தான், கூந்தல் அவுத்து விட போறது நீ தான்.
மொட்டை அடிச்சா முடி வளராத அப்படியே இருக்குமா?
ஏன் கடவுள் ரெண்டு ரூபா பிளேடு விற்காது விற்குமா?
ஓ எனக்கு தெரியும், அப்போ எனக்கு தெரியும்.
ஏங்க என்னண்ணா?
இவன் வரும்போது இவன் என்ன வணங்கினான் பாரு, இத்தனை மச்சான் வந்தானுவ எவனா இம்மா நீட்டு பாட்டு பாடி வணங்கினானா, இவர் தான் கொஞ்சம் மிகுவா நீட்டா பாட்டு பாடி வணங்கினாரு பாரு.
ஆமா, உண்மை உண்மை. ஆ, உனக்கு நீ தான் வைக்க போற ஆப்பு.
அப்போ எனக்கு தெரியும் இது கூரை கும்பிடு போடுறான், இவன் என்னமோ அவருக்கு பெருசா ஆப்பு வைக்க போறான் அப்படின்னு அப்போ மனசுல உதச்சி எனக்கு. இப்ப அதே மாதிரி தான் அவன் பேசிக்கிறான். இதுக்கு தான் இவனை நம்பல நானு. என் இன்னொரு ஆளு எல்லாம் பலம் பொருந்தி ஆளை வச்சுக்கிறான் என் பக்கத்துல. அவன் மூலியமா பாரத்தை நடத்த போறான். பிளுக்கு போடா.
அவன் மூணு நடத்துவ நீ உண்மையாலுமாவா?
ஆமா,
நான் என்ன பண்ண தெரியுமா? நான் என்ன பண்ண போதுமா? நீ
நம்ம தான் என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோம் சொல்றான்.
இல்ல
நீ என்ன பண்ண போற, நான் என்ன பண்ண போறேன், நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா?
நீ
கட்டை வச்சுட்டு வாங்கி போறேன், வாங்கிக்கிறான்.
நான் என்ன சொல்ல தெரியுமா? நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன் மகாபாரத யுத்தத்தை நடத்துறதுக்குன்ற.
வந்துட்டுப்பா. ஆமா, என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ண தெரியுமா? அத கால் விலங்கு பூட்டி அவன் சிறையில் அடைத்து நான் மகாபாரத யுத்தம் நடந்து வச்சுக்க ஒரு ஆளை வச்சுக்கிறேன், ஒரு ஆளை வச்சுக்கிறேன், ஒரு ஆளை வச்சுக்கிறேன் சொல்லியே அவன் யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
என் கூட பிறந்த எங்க அண்ணன் வீமஜனன்.
ஓ
அவன் ஒரு ஆளை வச்சு பாரதம் படிக்க போறான்.
ஓ சரிடா. வா பிறகு நீ என்ன பண்ணிக்க. அவனுக்கு கால் விலங்கு போட்டு சிறையில் அடிக்க போற, திரௌபதி கூந்தல மொட்டை அடிக்க போற, உங்க கர்ணனுக்கு பட்டம் கொடுக்க போற, அர்ஜுன் நீ சொல்ல போற.
சரி, ஆமா. அர்ஜுன், ஆமா.
இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரி, என்னது?
கடைசியில ஒரு வரி பாடின பாரு, கண்ணனை நாணத்தினால் அப்படி என் பேர் வந்தது பாரு.
ஆமா.
உன்னால என்ன என்னடா பண்ண முடியும்?
அத சீர பாலன் ஆகிய உன்னை நான் உன்னை என்ன தெரியுமா பண்ண போறேன்?
என்ன பண்ணுவ?
சின்ன பிள்ளையா உருவெடுத்து உன்னை பாய்ச்சி சோச்சி அப்பா அம்மா தெரியாத பிள்ளையா, கூப்பிட தெரியாத பிள்ளையா உன்னை கட்ட போறேன்.
ஏய் சகாதேவா, என்னை கட்டுதே.
ஆமா சகாதேவா.
என்னை கட்ட உன்னால ஆகுமோ? என்னடா என்ன பாவாடை கட்டுறது?
என்ன எங்க அப்பா அம்மா பேரு எங்க சாமி என்ன சாதாரண ஆளா?
வாழைக்காவா வயதுல காவாடா? என்ன கட்டுவேன்னு சொல்றானே, என்ன என்னடா உன்னால கட்ட முடியும்?
உன்னை எப்படி கட்ட முடியும்?
அத உன்னை கட்ட உன்னை கட்ட போறே கட்ட போறே கட்ட போறே.
நீ நல்ல சம்சேரியா இருந்தா ஒழுங்காவே என் பாப்பா கிட்ட பொங்கேட்டி கையால சோறு வாங்கி சொல்ற சம்சேரியா இருந்தா
ஆமா இருந்தா
ஆ ஆ
நான் இங்கேயே நிக்கிறேன். கட்டுறா பாப்போம்.
மாமா உன்னை ஒரே ஒரு வார்த்தை கேட்கணும்.
கட்டு.
அந்த உன்னிட உருவம் எல்லாம் அதை ஒழியாமல் எடுத்தீரானா அத தன்னையே தானறிந்து தாராளமாக
ஆ.
திரேதா திரேதா துவாபரி கலி யுகம் என்றால் நான்கு, தசம் என்றால் பத்து.
ஆ ஆமா ஆமா.
உன்னுடைய அவதாரங்கள் பத்து அவதாரம். அந்த பத்து அவதாரத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து காட்டு.
ஆ அப்படியா?
நான் என்னால முடிஞ்சதை காட்டுறேன். ஆமா
சேரை போடுங்கிற பழம் மேல ஏறதுக்கு அது உயரமா ஏற முடியாது. ஏன் அப்படியே கட்ட மாட்டியா?
எடுத்து காட்டி அவதாரத்தை.
ஏன் நீ கட்ட மாட்டியா?
அவதாரம் அவதாரம் அவதாரம்.
பத்து அவதாரம் சொல்லியா அந்த ஆளு என்ன வந்து அடிக்கிறதுக்கா?
பத்தா ஏன் பத்து அவதாரம்?
ஆ.
மாணவா, சோமுகா சூரன் என்று சொல்ல முடியாத ஒரு அசுரனானவன் மகனா விளங்கும்படியான பிரம்மதேவன் இடத்திலே இருக்க முடியாத ரிக்கி அசூர் சாம அதர்வம் என்று இருக்கக்கூடியான வேதங்களை பிடுங்கிக் கொண்டு சென்று சமுத்திரத்திலே சென்று ஒளியவும் பிரம்மதேவன் எண்ணத்திலே முறையிடவும் அந்த வேதங்களை வேண்டுமே அப்படின்னு கருதி நான் மச்சம் என்று சொல்ல முடியாத மீன் அவதாரம் கொண்டு சமுத்திரத்திலே சென்று சோமுகாசுரனை கொண்டு வேதங்களை பிடுங்கிக் கொண்டு வந்து என் மகன் பிரம்மனிடத்திலே கொடுத்த அவதாரம் சேல்கண்டை மச்சம்.
சாமி. ஏய். ஆமா ஆமா ஆ. ஆமா. உன்னை விடவும் ஆ. ஒன்று. ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
ஆ
சோமாசுரவனை கொல்றதுக்கு மீன் மீன் அவதாரம் எடுத்தாராங்க.
ஏய் சோமாசூரன்டா, சோமகாசூரன்.
சோமுகாசுரனா
ஆ மச்சம் மச்சம் மீன்.
அப்ப முதல் அவதாரம் மச்சம் என்றால் ஆ சுட்டா.
மீன் எனக்கு வாலு உனக்கு தலை.
சரி சரி மாமா, ஒரு அவதாரம் போச்சு.
ஆமா, யாரு ஒன்பது?
ஒன்பது
ஒன்பது யாருக்கு அமிர்தம் தாரே? மந்திரகிரி மலைய மத்தாகவும் இருக்க முடியாத வாசிக்கு என்று சொல்ல முடியாத பாம்பை புனகரியாகவும் சமுத்திரத்தை பாண்டமாகவும் அமிர்தம் கடைகின்ற பொழுது மலையானது அசைவுற்றது.
ஆமா. ஏய். ஆமா. பொழுது. ஆமா.
அமிர்தம் வராமல் இருந்தது.
இருந்தது.
பூர்வம் என்று சொல்ல முடியாத ஆமை உருவம் கொண்டு முதுகை கொடுத்து மலையை தாங்கி அமிர்தம் வருவதற்கு காரணமானேன்.
ஒண்ணு. தாங்கி. சபா.
இரண்டாவது அவதாரம் கூர்மம் மத்திய ஆமா.
ஏ.
மச்சம் ஒண்ணு போச்சு, ரெண்டாவது கூர்மம் போச்சு.
ஆமா.
ஆமா மூணாவது அவதாரம்
ஆ.
ஏன் இப்ப கேட்டா
ஆமா ஆமாங்க.
கட்டுறேன் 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 கட்டுறேன்.
அந்த இரணியா கடலு வராக வராக இரணியாக்களை கொல்ல வேண்டும் என்றால் இரணியாக பூமாதேவியை பாயாக சுருட்டி பாதாள உலகத்திலே நடுவிலால் கோட்டை கட்டி அதனுள்ளே ஒளிந்தான்.
ஆ சரி.
புரிந்து கொண்டான்.
பூமாதேவியை காபந்து செய்ய வேண்டும் என கருதி வராகம் என்று சொல்லும்படியான வெள்ளப்பன்றி அவதாரம் கொண்டு இருக்கும்படியான பாதாள உலகத்தார்ந்து ஏதோ இருக்கும்படியான கொம்பினால் நடுவல் கோட்டையை கலைத்து உள்ளே இருந்த இரணியாக்கள் கொன்ற அவதாரம் வெள்ளப்பன்றி வராக
கருதி ஆமா ஆமா ஒன்றரை அவதாரம்
ஏய் மாமா
அவதாரம்.
மாமா பண்ணிய மாமா பண்ணி மாமா பண்ணிய மாமா பண்ணிய.
மாமா மாமா ஏய் மாமா பண்டிகை அவதாரம் போச்சு. மச்சம் கூர்மம் வராகம்.
ஆமா நான்காவது
நான்காவது அவதாரம்.
அந்த இரணியன் தன்னை கொல்ல நரசிங்கமாக வந்தவன். இறையன் என்ன செய்தான்? வாங்கிய வரத்தின் பிரகாரம் மண்ணிலும் விண்ணிலும் வெளியேவும் உள்ளேவும் பகலிலும் இரவிலும் ஆணாலையும் பெண்ணாலையும் எந்த விதமான ஆயுதங்களாலையும் சாகக்கூடாதுன்னு வரத்தை வாங்கினான்.
பிரகாரம் அப்பேற்பட்ட வர வாங்கினான்.
வரத்தை வாங்கினான தவிர இது இருக்கும்படியானது அவன் மனைவி லீலாவதி கருவுற்று இருக்க நாரதனை விடுத்து தாரக மந்திரத்தை சொல்லி அந்த பிள்ளை பிறக்க நாராயணன் அப்படி என்று என் பேரை அவன் உரைக்க அதன் பிரகாரம் என் எதிராளி பேரை சொல்றியாடா அப்படின்னு அவன் பிரகலாதனை அடிக்க என் உருவத்தை தூணிலே காண்பித்து தந்திரத்திலே சொல்லடா என்று நான் சொல்ல இந்த தூணிலே பகவான் இருக்கின்றார் என்று அந்த பிரகலாதன் தெரிவிக்க தூணை எட்டி உதைத்தான்.
ஆமா பிறக்க உரைக்க அடிக்க சொல்ல தெரிவிக்க ஆஹா
அதிலே நரசிம்ம அவதாரம் முகமட்டு சிம்ம உருவம், உடலெல்லாம் மனித உடல்.
ஆமா ஏ
அது அவனுடைய வாயிற்படியிலே நான் அமர்ந்து என்னுடைய மடியிலே அந்த இரணியனை கிடத்தி களங்களிலே நிகங்களை வளர செய்து வயிற்றை பிடித்து பிளந்து இரண்டை சமாதத்தை முடித்த அவதாரம் நரசிம்ம அவதாரம்.
ஏ ஆமா செய்தி இழந்து அவதாரம்.
முதல் அவதாரம் இரண்டாவது, மூணாவது, நாலாவது.
மச்சான் ஆ போதுமா வராகா நரசிங்கம் அசிங்கம் ஐயோ சிங்கம் சாமி சாமி வந்தாரு வாங்கி சாமி.
ஆ மாமா அசிங்கம், மாமா அசிங்கம், ஆ நரசிங்கம். ஐந்தாவது அவதாரம்.
மாபலி தன்னை கொல்ல வாமனமாக சென்றவன். அருகாமையில் இருக்கிற மகாபலிபுரம் மாமல்லபுரத்தை ஆண்டு வந்த முடியாத மாபலி சக்கரவர்த்தியானவன் அதோ நூறு அசுமதி யாகத்தை செய்து கீர்த்தி பெற்றால் தேவபதவி அடைந்து கொள்ளலாம்.
ஆமா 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 என்னன்னா ஒண்ணு இருக்கு.
அப்படி அந்த இருமாப்பு தானே ஒண்ணு இருக்க தொண்ணூத்தி ஒன்பது யாகத்தை செய்து கீர்த்தி பெற நூறாறு யாகத்தை செய்தால் இவனை யாரும் வெல்ல முடியாது என நான் கருதி ஒரு கிள்ள பிராமணனாக சென்று ஒரு அடி மண்ணு கேட்க மூன்று அடியா எட்டு போய் என்று அவன் சொல்ல நான் மூன்று அடியை தாரவாத்து வாங்கி பூமியை ஒரு அடி ஆகாயத்தை ஒரு அடி மூன்றாவது அடிக்கு எதிராயனம் அவன் சிரசை காண்பித்தான்.
ஆமா கருதி ஒண்ணு இல்ல ஆமா ஆமா
அவன் தலைமீது என் பாதத்தை வைத்து பாதாள கொண்டு போய் சேர்த்தான்.
ஆ
உள்ள பிராமண அவதாரம்.
மாமா புள்ள பையன் மாமா புள்ள பையன்
சாமி சாமி மாமா அடுத்த அவதாரம் காட்டுறேன்.
ஏன் இப்ப கேட்டான் எத்தனை ஆச்சுடா?
அஞ்சாச்சு.
ஆறாவது தாயா தன்னை கொல்ல ஜமதக்கிரி மகாமுனி.
ரேணுகை அம்மையாருக்கும் ஐந்தாம் ஒரு பிள்ளையாக பரசுராமனாக பிறக்க தாயானவர் ஆகாயத்தில் இருக்கும்படியான சித்திரசேன கந்தர்வன் நிலை பார்த்து மனசோரம் அடைய தாயை கொண்ட சொன்னார் என் தந்தை ஜமதக்னி.
பிறக்க மருத்துவர் மடிய. ஆமா.
அதன் பிரகாரம் கோடாலி எடுத்துக்கொண்டு இருக்க முடியாது.
ஆமா.
அந்த தாயை சிரத்தை கொய்து.
போயிடும்.
தாயை கொன்ற அவதாரம்.
ஆமா, தேவர் பரசுராமர் கோடாலி.
ஆ ஆ சரி. ஏழாவது அவதாரம்.
பரசுராமர் எங்க வீட்டுல வேறும் போல நோயா.
ஆமா, ராவணன் தன்னை கொல்ல அயோத்தி ஆண்டு வர முடியாத தசரத மன்னனுக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினாலே ராமனாக யாகத்திலே பிறந்து விஸ்வாமித்திரி வேள்வியை காத்து தாடகை சமாரம் முடித்து மிதிலாபதி அடித்து ஜனகன் வில்லவடித்து அயோத்தி அடித்து கைகேசி சொல் கேட்டு பதினாறு வருடம் வனத்திலே இருக்க அந்த சமயம் ராவணேஸ்வரர் சீதையை சிறையெடுக்க இதை சடாவி மூலியமாக அறிந்து கிஷ்கிந்த மலையடித்து சுக்கிரீவன் மச்சமாக இருந்து வாலியை வதைத்து ஆஞ்சநேயன் துணை கண்டு தென்னிலங்கை அமைத்து முடியாத சேதுபந்தம் அமைத்து
சரி,
அமைத்தி
தென்னிலங்கை சென்று ராவண சம்மாரத்தை முடித்தேன்.
ராவணனை கொண்ட அவதாரம் ஸ்ரீராமர்.
இது ராமன் அவதாரம்.
எட்டாவது அவதாரம்.
இந்த மூன்றாவது யுகத்திலேயே வசுதேவ வாத்தியாருக்கும் தேவகி வயிற்றில் ஆறு மாதமும் ரோகிணி வயிற்றில் ஆறு மாதமும் பன்னிரெண்டு மாதம் கழிந்து பலராம அவதாரம்.
ஆமா. ஆமா.
இதை கலப்பு ஆயிரம் பாரு.
சரி பாப்பா மாமா எட்டு போச்சு மாமா. ஒன்பது ஒன்பதாவது அவதாரம்.
ஏறு ஓட்ட. ஒன்பதாவது அவதாரம்.
வசுதேவ தேவகிக்கு நான் சிசுவாய் அவதாரம். அதே வசுதேவ வாத்தியாருக்கும் தேவகி அம்மையாருக்கும் ஒன்பதாவது அவதாரம் கண்ணன் அவதாரம்.
சரி, எடுக்காத அவதாரம், பார்க்காத அவதாரம், பத்தாவது அவதாரம்.
ஆமா.
கலியுக தண்ணில் யாரும் கல்கி அவதாரமாக கலியுகத்திலே வெள்ளை புடவை மீது கருப்பு உருவம், எடையிருந்து பார்த்தா உருவம் தான் தெரியும், பயங்கரமா தெரியும்.
ஆ சரி,
இதோ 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 இதோ.
ஒன்பது அவதாரம் சொல்ற வரைக்கும் அருகாமலே இருந்தாரு. பக்கத்துல வார்த்தை கேட்டது. பத்தாவது அவதாரம் கணிக்க அவதாரம், கணிக அவதாரம் சொல்லும் பொழுது வார்த்தை மட்டும் தான் கேக்குது. ஆடு எங்க இருக்கிறாரு தெரியல. மாமா இது என்ன அவதாரம்?
நாய் சகாதேவா, நான் தான் மோகினி அவதாரம்.
ஆ சரி மாமா, நீ மோகினியா?
ஆமா.
உன்னை கட்ட போறியா?
முடியாது முடியாது.
ஏன்?
என்ன கட்ட உன்னால ஆகாது.
சரி.
எங்க ஆயாவு பாவாடை அவுத்துச்சான், அத போய் கட்டு போ.
ஆ சரி மாமா, இது என்ன அவதாரம்?
ஏ சகாதேவா, இது குள்ள பிராமணதரம்.
உன்னை கட்ட போறேன்.
என்ன உன்னை கட்ட முடியாது, என்னை கட்ட உன்னால முடியாது.
ஏன்? சரி என்றால் ஆ சரி சரி, கட்டவா?
அப்படி கட்டுவதென்றால் உங்க வீட்டு சென்று நாலு பேருக்கு சாப்பாடு இல்லை, பசி எடுக்குதான், புளிசோறு கட்டு.
சாப்பாடு கட்டவா?
ஆமா.
ஆ மாமா, இது என்ன அவதாரம்?
அடே சகாதேவா, இது நரசிம்ம அவதாரம்.
என்ன உன்னை கட்ட போறேன்.
என்ன கட்ட ஒன்றால் ஆகாது.
சரி.
புது மழை பேஞ்சி ஏறி உடச்சும் போது போ கட்ட போய்.
ம் சரி மாமா, இது என்ன அவதாரம்?
சகாதேவா, இது அவதாரமா?
ஆ
கலப்ப அவதாரம்.
இது உதைத்த அவதாரம்.
உன்னை உன்னை கட்ட போறேன் நான்.
எப்ப காட்டுற மாதிரி இருக்கிற?
அது ஒரு நாள் நம்ம தான் உட்காந்துருக்கோம்.
ஆ
அதேவா ஏகாலி வீட்டுல
ஆ
என்ன கட்ட முடியாது.
கழுத ஒண்ணு அவுத்து போயிடுச்சு, அதை கட்டுறியா?
சரி, ஆ கட்டுறேன்.
சரி.
நான் வண்ணாமுட்டில் கழுதை கட்டுறேன், ஏகாலி வீட்டில் கழுதை கட்டுறேன், புளிச்சோறு கட்டுறேன், பாவாடை கட்டுறேன். அதனால காயிட்டால் கட்டுவேன். அண்ணான காயிட்டால் கட்டுவேன். அண்ணான காயிட்டால் கட்டுவேன். காயிட்டால் கட்டுவேன். ஆனந்த பர பொருளே.
ஆனந்தலிங்காச்சாரம்
இல்லடா அஜித், மாமனுக்கு இரும்பு வந்துட்டு
ஆ? ஆ, ஏன் உனக்கு இரும்புல வைக்குது?
தண்ணி கொடுத்து பாடுறான். தண்ணி பாவாடை கட்டு,
அதை கட்டு இதை கட்டு.
கட்டி இருபதுடா, கட்டி இருபதுடா.
புளிச்சோறு கட்டு, ஏரி கட்டு, கோமணத்தை கட்டு.
ஏங்க கட்டி இருபது ரூபாயில ஒரு கட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிது வைக்க, நீ இருபது ரூபாய்க்குன்ற.
சகாதேவா
ஏன் தண்ணி ஊத்தி பாருடா.
ஊதி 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 ஊதி.
வீரடா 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 வீரடா.
ஐயோ ஐயோ, எங்க சாமிக்கு மொழி பிதிக்கு போயிட்டு.
பாவாடை கட்டுன்றாரு, ஏரியில மது கட்டுன்றாரு, புளிச்சோறு கட்டுன்றாரு.
தாங்க முடியலடா.
நானே கட்டுறானா?
ஏங்க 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 சாமி பார்த்தா பரிதாபமா இருக்குதுங்க.
என்ன பண்ண என்ன பண்ண சொல்ற?
ஐயோ ஐயோ வேணாங்க. ஏங்க சாமி பார்த்தா பரிதாபமா இருக்குது.
என்ன பண்ண சொல்ற? என்ன பண்ணலாம்?
எனக்காக சேர்ந்து ஒரு மூணு முறுக்கு சேர்த்து முறுக்கு.
ஆ கோவிந்தா கோவிந்தா.
முன்னேறத்துல முன்னேறத்துல என்னை அம்மா அடி அடிச்சா.
யாராருக்கு போறது எந்த போமா தெரியல.
ஓ எம்மா எம்மா உதவ வச்சா.
என் கையால ஏமாத்தா வாங்கி துணிருப்ப பையா டேய்.
எம்மா எட்டு எட்டு உதைக்கிறா, வாட்டர் கடையில உதைக்கிறா.
பசி தண்ணி யாரு குத்துறான்டா டேய். பசி தண்ணி குத்துடா டேய்.
குத்தாண்டா.
ஐயோ ஐயோ, சா தண்ணீர் அவ கூட சாமிக்குள்ள இறங்கல, ஆஹ் வெளியே வருது.
என்ன ஆச்சு? மாமன் நெஞ்சில் தருடா. ஏய் மாமன் நெஞ்சில் தருடா, மாமன் நெஞ்சில் தருடா.
ஆஹ்
சகாதேவா காட்டின கட்டினானே சகாதேவா, என் கண்கள் பிதுங்குதோடா.
ஏங்க
சகாதேவா, அன்மணி சகாதேவனே, கண்ணை தீவிகளா. சகாதேவா, கட்டுங்க கட்டாலே என் கண்ணு பிதுங்கி வெளியே ஊந்துரும் பாருடா.
சொல்லு மகாதேவா.
இருங்க ஏங்க, ஆஹ் வெளியே வந்து உழட்டும், நம்ம பாப்போம்.
ஆ சார்,
சகாதேவா,
ஆஹ் எம்மா பெரிய கண்ணுன்னு. ஐயோ எப்பா திட்டு பையன் கண்ணு பழகுறாரு.
சகாதேவா, சகாதேவா,
இப்போ முடிஞ்சுது
என் மனசுல என்ன இருக்குதுன்னு உன் வாயில வரட்டும், அதுக்கப்புறம் அவுத்து விடுறோம்.
வரட்டும். அப்புறம்
சகாதேவா,
இல்லையா?
வாழைகள் கட்டி ஐயோ புலரி மாறனை கூறோட.
கோயில் கட்டுமா?
ஐயோ மாறாடுக்குதே,
ஆமா, அங்க
கோயில் கட்டிட்டு நான் அவன் எல்லாத்தையும் அங்கிருந்து
மாறாடுக்குதுடா. ஐயோ மாறாடுக்குதே,
ஐயோ
கோயிலுக்கு போச்சு, அங்க நிற்பாங்களா?
ஐயோ மாறாடுக்குதுடா,
ஹலோ ஹலோ, நூத்தி எட்டுங்களா?
ஆமா,
மாறாடுக்குது,
இங்க ஒரு பாடி உழ போகுது வாங்க.
பாடி என்ன ஜெயிச்சிருக்கேன்.
ஆ முப்பத்தி எட்டு.
ஏய்.
மாறாடுக்குதுடா.
ஐயோ சாமியார, ஏங்க.